வணக்கம், நான் உங்கள் டாக்டர் செந்தில் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வேக்சினேஷன் இன் SeniorCitizens. நிறைய SeniorCitizens என்ன கேட்டிருந்தாங்கன்னா, டாக்டர் அறுபது அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே வேக்சினேஷன் ஏதாவது கட்டாயம் போடணும்னு அப்படின்னு ஏதாவது இருக்கா டாக்டர் அப்படின்னு சொன்னாங்க. இது எதனால் கேட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிட் வேக்சினேஷனில் நிறைய கான்ட்ரவர்சிஸ்லாம் வந்தது. ஸோ அதில் வந்து நிறைய SeniorCitizens வந்து பயந்துட்டாங்க வேக்சினேஷன் போடுறதை பற்றி. ஸோ பட் நான் இன்றைக்கி வந்து ரெண்டு முக்கியமான வேக்சினேஷன்ஸை பற்றி பேச போகிறேன். டெஃபினட்டாக இந்த ரெண்டு முக்கியமான வேக்சினேஷன் போடும்போது உங்களோட ஆயுட்காலம் இல்லை உங்களுக்கு வரக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப கண்ட்ரோல்டாக இருக்கும், உங்களை நல்லா ப்ரொடெக்ட் பண்ணும். ஸோ நம்ம பார்க்க போகிற வேக்சினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வைரஸ், ஒன்று பாக்டீரியா. ஸோ நம்ம ரெண்டு பற்றி பார்க்க போகிறோம். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா மிக சக்தி வாய்ந்த கிருமிகள், பெரிய பாதிப்புகளை உருவாக்குது, especially in SeniorCitizens. First வந்து பார்த்தீங்கன்னா INFLUENZA. INFLUENZA வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காமனாக சொல்லுவாங்க, ஸ்வைன் ஃப்ளூன்னுவாங்க, பன்றி காய்ச்சல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக இந்த செப்டம்பர் மந்த்லேருந்து பிப்ரவரி மந்த்க்குள்ளே இந்த குளிர்காலம் மழைக்காலமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் வந்து இந்த வைரஸோட தாக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நிறைய பேஷண்ட்ஸ் வந்து இதனால் அஃபெக்ட் ஆவாங்க, ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டி வரும், நிறைய பிரச்சனைகள் வரும். ஸோ இந்த செப்டம்பர் அக்டோபர் மந்தில் ஒரே ஒரு வேக்சினேஷன் நம்ம போட்டுக்கிட்டோம் அப்படின்னா டெஃபினட்டாக இது மாதிரி பெரிய பாதிப்புகள் எல்லாம் கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் பண்ணலாம். சம்டைம்ஸ் ஈவன் இன்ஃபெக்ஷன் வந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு ஃபீவர், ஒரு கோல்டு, ஒரு காஃப் அது மாதிரி மைல்டாக இருந்துட்டு அது தானாக போயிடும். ஹாஸ்பிட்டல் ஸ்டே, அட்மிஷன், ஐசியூ அதெல்லாம் போக வேண்டியது இருக்காது. இது எக்ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா irrespective of the age group, childrens, adults, SeniorCitizens எல்லாருமே இதை எடுக்கலாம். பட் SeniorCitizens டெஃபினட்டாக இந்த வேக்சினேஷன் கண்டிப்பாக எடுக்கணும். ஸோ ரெண்டாவது பார்க்க போகிற வேக்சினேஷன் வந்து PNEUMOCOCCAL வேக்சினேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நீமோகாக்கஸ் அப்படின்றது வந்து பாக்டீரியாங்க. இது நுரையீரலில் வந்து பெரிய பாதிப்புகளை உருவாக்குது. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாக்டீரியா நுரையீரல் அஃபெக்ட் பண்ணுறதை விட மற்ற உறுப்புகள் மேலேயும் இதோட ஆதிக்கம் வந்து செலுத்துது. ஃபார் எக்ஸாம்பிள், இதயத்தை அஃபெக்ட் பண்ணும்போது ஹார்ட் அட்டாக்ஸ் அது மாதிரி பிரச்சனை வருது. உங்களுக்கு பிரெயின் அஃபெக்ட் பண்ணும்போது ஸ்ட்ரோக் அது மாதிரி பிரச்சனை வருது. கிட்னி மற்றும் கிட்னி சார்ந்த பாதிப்புகள் நிறைய உருவாக்குது. ஸோ இந்த கிருமி வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த கிருமி. சில ரிசர்ச்சில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த PNEUMOCOCCAL இன்ஃபெக்ஷன் ஒரு வாழ்நாளில் ஒருத்தருக்கு வருது அப்படின்னா அவங்களோட கம்ப்ளீட் வாழ்நாளில் ஒரு பத்து வருஷம் வரைக்கும் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த மோசமான கிருமியை ஒரே ஒரு வேக்சினேஷன் மூலியம் கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் பண்ண முடியும். இது யார் எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே இருக்கிற எல்லா சீனியர் சிட்டிசன்ஸும் இர்ரெஸ்பெக்டிவாக இந்த வேக்சினை கண்டிப்பாக எடுக்கணும். அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கும் போது அவங்களோட எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும். ஸோ இந்த வேக்சினேஷன் எடுக்கிறது வந்து கம்ப்ளீட் ப்ரொடெக்ஷன் கொடுக்குது. சம்டைம்ஸ் இன்ஃபெக்ஷன் வந்தாலும் ரொம்ப சிவியர் ஆகாமல், மல்டி ஆர்கன் அஃபெக்ட் பண்ணாமல் மைல்டாக இருந்துட்டு போயிடும். அறுபத்தஞ்சு வயசுக்கு கீழே யார் யாரெல்லாம் எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அன்கண்ட்ரோல்டு டயபெட்டிஸ் இருக்குது, இல்லை ரத்த புற்றுநோய் இருக்குது, இல்லை கிட்னி ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் இருக்குது, இல்லை லிவர் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது, இல்லை மற்ற புற்றுநோய்கள் ஏதாவது அவங்க ஆல்ரெடி அஃபெக்டாக இருக்குது அப்படின்னும் போது அவங்க ஆல்ரெடி இம்யூனோ காம்ப்ரமைஸ்டாக இருப்பாங்க. இம்யூனோ காம்ப்ரமைஸ்டு அப்படின்னா என்னென்னா அவங்களோட இம்யூனிட்டி லெவல் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ இது மாதிரி இருக்கவங்க டெஃபினட்டாக அந்த வேக்சினேஷன் எடுக்கும்போது கம்ப்ளீட் ப்ரொடெக்ஷன் கொடுக்கும். ஸோ எல்லாரும் புரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா இந்த ரெண்டு இம்பார்ட்டன்ட் வேக்சின், ஒன்று INFLUENZA வேக்சின், ரெண்டாவது PNEUMOCOCCAL வேக்சின். இன்ஃப்ளூயன்ஸான்றது வைரஸ், நீமோகாக்கஸ்ன்றது பாக்டீரியா. இந்த ரெண்டு வேக்சினேஷனும் SeniorCitizens எல்லாரும் டெஃபினட்டாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பரிபூரண ஆரோக்கியத்தோட ரிமைனிங் லைஃப் வந்து சந்தோஷமாக வாழலாம். Thank you. Doctor Senthil signing off.